ஜி.தும்மலப்பட்டி ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவில் உற்சவ விழாவை முன்னிட்டு மாநில அளவிலான மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே ஜி.தும்மலப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாநில அளவிலான பதிமூன்றாவது ஆண்டு மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, நடுமாடு, சின்ன மாடு என மூன்று பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. ஜி தும்பலப்பட்டியிலிருந்து வத்தலக்குண்டு புறவழிச்சாலை பத்து கிலோமீட்டர் போட்டியின் பந்தய தூரமாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. வத்தலக்குண்டை சுற்றியுள்ள தேனி, கம்பம், திண்டுக்கல், பழனி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து போட்டிகளில் பங்கேற்க மாடுகள் கலந்து கொண்டன. இப்போட்டியில் முதலில் வரும் மூன்று மாடுகளுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பெரிய மாடு பிரிவில் வெற்றி பெற்ற மூன்று மாடுகளுக்கும், நடுமாடு பிரிவில் வெற்றி பெற்ற மூன்று மாடுகளுக்கும், சின்ன மாடு பிரிவில் வெற்றி பெற்ற மூன்று மாடுகள் என அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் முதல் பரிசு பெற்றவர்களுக்கு கேடயம் வழங்கப்பட்டது. மேலும் பீரோ, கட்டில், சேர் மற்றும் சைக்கிள் உள்ளிட்டவை வெற்றி பெற்றவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவ்விழாவில் கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், நாட்.